ஸோ இதுக்கு எல்லாமே வந்து ஒரு ஆன்சர் அதாவது கவர்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே வந்து பதில் கொடுக்க முடியாது போலீஸு கூட எல்லாத்துக்குமே கொடுக்க முடியாது ஏன்னா போலீஸோட ஸ்டாஃப் வந்து ஸ்டேஷனில் கம்மியாக இருப்பாங்க அவங்களும் வேறு ப்ரையாரிட்டிஸ் இருக்கும் அதுக்குள்ளே வந்து க்ரைம் முடிஞ்சிடும் ஸோ வந்து மெயினாக எஜுகேட் பண்ணுறது வந்து இங்கே பெண்கள் வந்து மார்ஷல் ஆர்ட் நான் வந்து ஏதோ கராத்தே அப்படின்னு சொல்லிட்டு நான் கராத்தையை கற்றுக்கணும் நான் சொல்கிறது இல்லை மார்ஷல் ஆர்ட் கற்றுக்கிட்டா உள்ளே ஒரு தைரியம் வரும் சில நேரங்களில் வந்து அவங்க எதிர்பாராமலே அவங்க வந்து அப்பனெண்ட்டை வந்து கூட அச்சுட்டுக்கு போட்டு அந்த மாதிரி நல்லா ட்ரெயின் பண்ணாங்கன்னா அச்சுட்டுக்கு போட்டோம் இன்னைக்கு என்ன ப்ராப்ளம்னா ஒரு பெண் வந்து இன்னைக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே போகுதுனா படிப்புக்காக இருக்கட்டும் வேலைக்காக இருக்கட்டும் திரும்பி வர வரைக்கும் தந்தை தாய்க்கு வந்து பயங்கரமான டென்ஷன் செல்ஃபோன் வேலை செய்யலாம் அப்படின்னா டென்ஷன் லேட் ஆச்சுன்னா டென்ஷன் ஏன்னா அந்த மாதிரி உங்கள் சேனல்ஸ்லேயே நிறைய நீ நியூஸ் நீங்க போடுறீங்க பிரிண்ட் மீடியால வரதுனால பயப்படுறாங்க அப்படியே என்னடா பண்ணுறதுன்னு சில பெண்கள் வந்து எங்கள் படித்த பிறகு வெளிநாட்டுக்கு போக வேண்டியதாக இருக்குது இன்னும் டென்ஷன் வருது ஆனால் போயாகணும் வீட காப்பாற்றணும் சோ அதனால மெயினா ஒன்னு என்ன சொல்றேன்னா அவங்க மார்ஷல் ஆர்ட் கற்றுக்கிட்டா ஒரு கான்பிடன்ஸ் வரும் ஒரு நல்ல தைரியம் வரும் அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்திருக்காங்க ஸோ அவங்க அந்த பேரண்ட்ஸ் தந்தை தாய்க்கு எல்லாருக்கும் நான் நன்றிய தெரிவித்துக் கொள்கிறேன் இருக்குன்னு இருக்கணும் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ எங்க ஊர்ல வந்து பவன் கல்யாணம் இருக்காரு அவர் ஃபஸ்ட்டு டர்ம் வந்து தோத்துட்டார் ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆகிட்டார் ஆனால் அவர் விடலை அவர் வந்து ஒரு மார்ஷல் ஆர்ட் தான் அவர் திருப்பி இந்த வாட்டி வந்து அவர் வந்து டெப்டிசிஎம்ஆர் அவர் நினைப்பி நினச்சி பார்த்துருக்கவே மாட்டார் ஆனால் அவர் பயங்கரமான ஒரு மெஜாரிட்டி கொண்டு வந்தார் அவருக்கு அதுக்கு முன்னால் அரசியல் அனுபவம் என்ன இருக்குங்க எதுவுமே இல்லை ஸோ இன்னைக்கு வந்து அந்த எதுவும் நம்ம வரணும் பார்ட்டியில் இருக்கணும் அப்போ தான் நம்மளுக்கு அனுபவம் வரும் இல்லை இன்னைக்கு வந்து உங்கள் பிளெஸ்ஸிங்னால சேனல்ல நிறைய மேட்ரு வருது செல்போன்ல நிறைய மேட்ரு இருக்குது அது இல்லாமல் பாலிடிக்ஸ் வந்து நம்ம வந்து கற்றுக்கலாம் என்னோட என்னோட கால்குலேஷன் பிரகாரம் சார் இதில் வந்து நான் கொஞ்சம் எஸ்ட்ராலஜியில் நான் நம்புகிறேன் யாருக்கு வந்து அந்த கிரகங்கள்லாம் வந்து கரெக்டாக செட் ஆகுதோ அவங்க போய் அந்த சேரில் போய் உட்காருவாங்க ஜனங்க கூட்டத்தை பார்த்து நம்ம வந்து இவங்க வந்துடுவாங்க மட்டும் நினைக்கவே கூடாது யாருக்கு அந்த கிரகங்கள்லாம் சூட் ஆகுதோ அவங்க கூட்டம் வர்றதோ இல்லையோ லாஸ்ட் அந்த கணக்கு போடும்போது அவங்களுக்கு மெஜாரிட்டி வந்துடும் அவங்க வந்துருவாங்க சினிமாக்காரங்க அப்படின்னு நினைக்க கூடாது அந்தந்த காலம்லாம் போயிடுச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆக்டர்ஸ்லாம் வர்றாங்க போகிறாங்க ஆனால் கடைசி வரைக்கும் யார் இருப்பாங்க யார் ஜாஸ்தி இருப்பாங்க அப்படின்றது அவங்களோட அந்த கிரகங்களை பொறுத்த இருக்குது அவங்க தலைவர்க்கு பொறுத்த இருக்குது யார் வேணாலும் வரலாம் சார் இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸில் வந்து யார் வேணாலும் வரலாம் பட் இன்னைக்கு ஒரு செக் செக்ஷன் பார்க்கும்போது பணமே பணம் வேணும் ஏன்னா பணம் வந்து பெரிய ஒரு கேம் பண்ணுது அது இல்லாமல் பணத்தோட இந்த மாதிரி பாப்புலாரிட்டி வேணும் ஸோ இந்த மாதிரி பாப்புலாரிட்டி இருக்கிறவங்க கரெக்டாக அவங்க வந்து டைமில் வந்து உட்கார்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஜெயிக்கிறது வாய்ப்பு சார் இப்போ வந்து அதே மாதிரி இப்போ அரசியலுக்கு தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு மக்கள் யார் மாதிரி ஜெய்க்கிறதுக்கு வாய்ப்பு

எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்